ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பல வருஷமாக அடைக்க முடியாத எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும், பண பிரச்சனையாக இருந்தாலும், வறுமையாக இருந்தாலும் இன்றைக்கி நான் சொல்கிற இந்த விஷயத்த கேளுங்க. நான் சொல்கிற இந்த செலவில்லாத எளிமையான விஷயத்த நீங்கள் செஞ்சாலே போதும், உங்களோட எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கவே முடியாதுன்னு சொல்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். ரொம்ப சூட்சமமான வழி உங்களை அறியாமலே உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள், அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைன்னு சொல்லுவாங்க. என்ன இந்த அட்சய திருதியை? நிறைய பேர் இந்த அட்சய திருதியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவே எனக்கு ஒரு வருத்தம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி போயிட்டு தங்கம் வாங்கணும், இல்லை அந்த பொருளை வாங்கணும், இந்த பொருளை வாங்கி சேர்த்து வச்சோம் அப்படின்னா அது வளர்ந்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பண்டிகை நாட்கள்லாம் வர்றது இதுக்காக கிடையாது. நம்ம இந்த மண்ணுலகத்தில் சேர்த்து வைக்கிற எந்த பொருளையும் நம்மளோட வாழ்க்கையை முடிஞ்சு விண்ணுலகத்துக்கு போகும்போது கொண்டே போக முடியாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாம் மறுபடியும் பிறக்காமல் இருக்கணும்னா அதுக்கு நம்மக்கிட்ட அழியாத ஒரு செல்வம் அது வேணும். அது என்ன செல்வம் அப்படின்னா, பெரியவா சொன்ன அந்த வாக்கு அப்படியே சொல்கிறேன். பெரியவா தெய்வத்தின் குரலில் சொல்லியிருப்பாங்க, நாம் இங்கே வச்சிருக்கிற எல்லா செல்வத்தையும் நாம் மேலுலகத்துக்கு கொண்டு போக முடியாது. அப்படி இருக்கிறப்ப நாம் நினச்சா அதை எல்லா இடத்துலையும் செல்லக்கூடிய நோட்டாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா புண்ணியம். இந்த அட்சய திருதி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது தான தர்மமும் மந்திர வழிபாடும் அதுக்கப்புறம் பித்ரு வழிபாடும் பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இதுதான் வந்து நம்மளோட சந்ததி இல்லாமல் நம்மளோட பல பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. கர்மா ஒன்று தான் நம்ம கஷ்டத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் இல்லையா? அப்படிப்பட்ட கர்மாவை தீர்க்காமல் நீங்கள் வீட்டில் தங்கத்தை வாங்கி வைக்கிறதாலையோ இல்லை மற்ற பொருளை வாங்கி வைக்கிறதால மட்டும் உங்கள் பிரச்சனை தீர்ந்துருமா? ஏதோ ஒரு பிரச்சனை மறுபடியும் வந்து மறுபடியும் அது அடமானத்துக்கோ இல்லை விற்பனைக்கோ போயிடும். சரி, இந்த அட்சய திருதினா என்ன, இது எப்படி வந்தது, இதில் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, இந்த நாள் அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செஞ்சால் நம்மளோட ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த அடைக்கவே முடியாத கடன் எப்படி அடையும், பணப்பிரச்சனை எப்படி தீரும், வறுமை எப்படி தீரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பூர்வவசிஸ், அதாவது பூர்வசிஸ்ன்னு சொல்லுவாங்க, பூர்வவசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மன்னன் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறான் ஒரு நாட்டை. அப்படி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அந்த மன்னனோட ஆட்சி காலத்தில் அந்த நாடு கொஞ்சம் வறுமையில் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் வந்து அந்த நாட்டை எப்படியாவது கைப்பற்றணும்னு சொல்லி பக்கத்தில் இருக்க நாட்டு மன்னர்கள்லாம் ஒன்று சேர்ந்து படையெடுத்து வராங்க. அதே மாதிரி இவங்க நாட்டை வந்து கைப்பற்றிடுறாங்க. மன்னனும் மன்னனோட மனைவி ராணியும் கொஞ்சம் காவலாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும் எப்படியோ எதிரிகள்கிட்ட மாட்டாமல் தப்பிச்சு வெளியில் வந்துடுறாங்க. அப்படி வெளியில் வர்றவங்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே நுழைஞ்சிடறாங்க. நுழையும் போது மன்னனுக்கு ரொம்ப வருத்தம். என்ன அப்படின்னா, மன்னன் வந்து இந்த நாட்டை ரொம்ப சீரும் சிறப்புமாக தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மக்கள் நலன் மட்டுமே முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய மன்னன், எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமைன்னு அவனுக்கு வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு போயிட்டு இருக்கும்போது எய்த்தாப்புல ஒரு தவசீலர் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கதை பார்க்குறான். அவர்கிட்ட இவங்க எல்லாருமே போய் உட்காந்துருக்காங்க. அவர் கண் முழிச்சவொடனே பார்த்து அவர்கிட்ட கேட்குறான். இவன் விஷயத்த சொல்கிறான். என்னன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு நல்ல மன்னன், நல்ல மாதிரி ஆட்சி பண்ணிட்டு இருந்தேன், என் நாட்டில் வந்து பஞ்சம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகையோர்ப்பு வந்து என் நாட்டை பிடுங்கிக்கிட்டாங்க, ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலைமை, நான் நல்லவன் தானே, நம்ம கேட்போம்ல, நான் நல்லவன் தாங்க, எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு அந்த மாதிரி அவன் கேட்குறான். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவனோட தவ வலிமையால் அவனோட முன் ஜென்மத்தில் என்ன நடந்திருக்கும் எல்லாத்தையும் உணர்ந்து அவன்கிட்ட சொல்கிறார், பா இந்த ஜென்மத்தில் நீ ரொம்ப நல்லவன் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் போன ஜென்மத்தில் நீ கொள்ளை அடிக்கிற கூட்டத்தோட தலைவன், நீ கொஞ்சம் கூட எதுக்குமே தயங்க மாட்ட, கொலை கொள்ளைன்னு சொல்லி மிகப்பெரிய பாவங்களான அத்தனை விஷயத்தையும் செஞ்சுருக்கிற, அதனால தான் உனக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் அப்படின்றத அவன் கேட்குறான். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கொலை கொள்ளைலாம் பண்ணியிருந்தேன்னா நான் எப்படி மன்னனாக இருக்க முடியும் அப்படின்னா அப்பா ஒரு விஷயத்த சொல்கிறார். நீ ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு அந்தணர் வந்து உன்கிட்ட தாகம்னு கேட்டதுக்கு தண்ணி கொடுத்துருக்குற, அந்த தண்ணி கொடுத்த பலனாக தான் உனக்கு வந்து இப்படி ஒரு ராஜ்யமும் இப்படி ஒரு மன்னன் பதவியும் எல்லாமும் கிடச்சிது. இருந்தால் கூட அந்த தானத்தோட பலன் இவ்வளோ நாள் உன்னை தாக்கு பிடிச்சி வச்சுட்டு இருந்தது, ஆனால் நீ பண்ண பாவத்தோட பலன் இருக்கு இல்லையா, அது இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னதும் ரொம்ப மனசு நொந்து போகிறான். சரி, இதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, நீ வந்து ஸ்ரீமன் நாராயணனை நினச்சி தவம் இரு, அவர் ஒருத்தர் தான் உன்னோட பாவங்களை போக்கி உன்னை பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற முடியும். அதே மாதிரி அவன் தவம் இருக்கிறான். தவம் இருந்தது சில நாட்கள், வாரங்களாவது மாதங்களாவது வருடங்களானதும் ஒரு நாள் ஸ்ரீமன் நாராயணன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறார் அந்த மன்னனுக்கு. அந்த காட்சி கொடுத்த நாள் வந்து அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மன்னன் முன் ஜென்மத்தில் ஒரு அந்தணருக்கு தண்ணி கொடுத்தான் இல்லையா தானமா, அந்த நாள் அட்சய திருதியைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் குரு மகாபெரியவா. மகாபெரியவாவுக்கு குரு வந்து ஆதிசங்கரன் சொல்லுவாங்க. ஆதிசங்கரரோட மறு அவதாரம் தான் மகாபெரியவான்னு சொல்லுவாங்க. நம்ம ஜெகத்குரு ஆதிசங்கரர் வந்து பிக்ஷை கேட்பாங்க இல்லையா, அவர் வந்து சின்ன வயசுலேயே சன்னியாசம் ஏற்றுக்கிட்டதால பிக்ஷை கேட்குறார் போயிட்டு. அப்படி கேட்கும்போது ஒரு வறுமையில் இருக்கிற ஒரு ஏழை தாய் வந்து ஒரு சின்ன பாலகன் கேட்கும்போது எதுவும் இல்லைன்னு சொல்ல மனசு இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு காஞ்ச நெல்லிக்கனியை அவரோட தட்டில் போடுறாங்க. இவ்வளோ வறுமையில் இருந்தும் கூட நான் பிச்சை கேட்டேன் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மா வந்து நெல்லிக்கனியை போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கருணை வந்து அவர் வந்து மகாலட்சுமியை நினச்சி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடின நாள் அட்சய திருதி. அப்படி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடின உடனே அவங்க வீட்டில் இருக்கிற நெல்லி மரம் எல்லா நெல்லிக்கனியும் தங்க நெல்லியாக அப்படியே மழையாக பொழிஞ்சு அவங்களோட வறுமை நீங்கினதாக சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தர வேண்டிய அவுள் பங்கை தராமல் குசேலர் வந்து ஒளிச்சு வச்சிருப்பார். சின்ன வயசில் கொடுத்துருக்க மாட்டார், ஒளிச்செல்லாம் வைக்க மாட்டார், கொடுத்துருக்க மாட்டார். அதே அவளை ரொம்ப பிரியமாக கிருஷ்ணனை வளர்ந்த காலத்தில் கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனை பார்க்க வர்றப்ப சின்னதாக தன்னோட அழுக்கு உடையில் அவளை வந்து முடிஞ்சு வச்சிருப்பார். அந்த அவளை கிருஷ்ண பரமாத்மாட்ட கொடுத்த உடனே கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு அழியாத செல்வத்தை வரமாக கொடுத்த நாள் வந்து அட்சய திருதி. இந்த அட்சய திருதிக்கு நிறைய வரலாறு இருக்குது, நிறைய சொல்லலாம். அதாவது மகாபாரதத்தில் கூட ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாஞ்சாலி வந்து அட்சய பாத்திரம் வாங்கின நாள் வந்து அட்சய திருதி. அதே மாதிரி மணிமேகலை அட்சய பாத்திரம் வாங்கின நாள் அட்சய திருதி. இந்த அட்சயம் அப்படின்னா என்ன அப்படின்னா அழியாத, குறைவில்லாத, மேலும் மேலும் வளரக்கூடிய அப்படின்னு அர்த்தம். இதை நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இன்றைக்கி போய் தங்கம் வாங்கணும் அப்படின்னா தங்கம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு. நீங்கள் இன்றைக்கி வேணால் போய் தங்கம் வாங்குங்க, எவ்வளோ தங்கம் சேருதுன்னு தான் நம்மளும் பார்க்கலாமே. அதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டியது உங்களோட பாவக்கணக்கை குறைக்கக்கூடிய, புண்ணியத்தை கூட்டக்கூடிய விஷயங்களை செய்யணும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன கதையில் அவர் தண்ணியை தானமாக கொடுத்துருக்கிறார். இன்னொரு சம்பவமும் நான் சொல்கிறேன், ஏன் தண்ணியை பற்றி விஷயம் வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். பெரியவா கிட்ட ஒருத்தர் வருவார். தொடர்ந்து 3 நாள் பெரியவாவை தரிசனம் பண்ண வருவார். தரிசனம் பண்ணுவார், ஏதோ சொல்ல வருவார், ஆனால் சொல்ல மாட்டார். நம்ம பேசும் தெய்வத்துக்காக தெரியாது, ஒருத்தன் கஷ்டத்தோடு வந்தானா அவன் எதுக்கு வரான், என்ன பிரச்சனை தெரியாமலா இருக்கும். நம்ம பேசும் தெய்வம் என்னைக்கு பேசாமல் இருந்திருக்கு. 3வது நாள் கரெக்டாக அவர் வந்தோடனே, நீ என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு நினச்சி வர, ஆனால் கேட்காமலே போயிடுறியே, இன்னைக்காச்சும் கேட்பியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவர் ரொம்ப ஒரு ஆறுதல் ஆகிடும் அவர் மனசுக்கு. இல்லை பெரியவா, எனக்கு வந்து கடன் வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது, அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு எனக்கு வழி தெரியல, நான் என்ன பண்ணுறதுன்னு புரியல, எனக்கு ஏதோ வாழ்க்கை ரொம்ப இருக்கிறத வச்சு அற்பமாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம், அதான் உங்கள்கிட்ட ஒரு வழி கேட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன், ஆனால் கேட்க மனசு இல்லை, இத்தனை பேர் இருக்காங்களே எப்படி சொல்கிறதுன்னு ஒரு தயக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் கேணி, கேணினா கிணறு, கிணத்துல நல்லா தண்ணி இருக்குமே அப்படின்னு. ஆமாம் பெரியவா இருக்குது. அந்த தண்ணியை எடுத்து, இப்போ இது வெயில் காலம், எடுத்து அடுத்து வரப்போகிறது ஆடி மாதங்கள்லாம் ஊர் ஃபுல்லாக திருவிழா நடக்கும். அப்போ தண்ணீர் பந்தல் போடு, தாகத்தோடு வர எல்லாருக்கும் தண்ணீர் கொடு, எத்தனை கோயில் உற்சவத்துக்கு தண்ணி கேட்டாலும் எடுத்துகிட்டு போய் ஒன்றால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலில் வந்து தண்ணியை நிரப்பி கொடு, அபிஷேக ஆராதனைக்கு வச்சு கொடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் செஞ்சிருப்பார். சில மாதங்கள் கழித்து வரும்போது சொல்லுவார், என்னோட அத்தனை கடனும் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவார். நம்மளோட இந்து மதமே இந்த சடங்கெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம பல விஷயங்கள் நமக்கு புரியவும் புரியாது, அவங்க சொன்னால் நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியாது. நம்ம இந்து மதத்தில் தண்ணிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். இப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி தான் கொடுப்போம். ஏன் தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. தண்ணி நம்ம கொடுக்குறதால என்ன ஆகும் அப்படின்னா, வரவங்களோட மனநிலை கோபமாக வந்தாலோ இல்லை வேறு மனநிலை வந்தாலும் அந்த தண்ணியை குடிக்கும்போது அவங்க மனசு சாந்தமாயிடும். அவங்களோட மனநிலை, அவங்க எந்த மனநிலை வந்தாலும் அது நம்ம வீட்டில் வந்து பிரதிபலிக்காது. இதுக்காக தான் தண்ணியே கொடுக்கறது. அதே மாதிரி இந்த கங்கை நதி பூமிக்கு வந்த நாள் ஒரு அட்சய திருதியை. இந்த அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்யணும்? பொதுவாக அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை தானம் பண்ண பாருங்கள். ஏன்னா இதுதான் செலவில்லாத தானம். நமக்கு வந்து இருக்கிறதுலையே ரொம்ப அதிவேகமாக வேலை செய்கிற தானமும் இதுதான். இதுக்கு நான் ஒரு சுலபமான வழியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதையும் கேட்டுக்கோங்க. ஒரு துளசி செடியை நட்டு இன்னையிலிருந்து வழிபாடு பண்ணுறதை பாருங்கள். இல்லை ஏற்கனவே துளசி செடி வச்சுருக்கீங்கன்னா துளசி செடிக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறதை வச்சுக்கோங்க. இது எதுக்கு சார் அப்படின்னா, துளசி செடி இருக்கிற இடத்துல ஸ்ரீமன் நாராயணன் வந்து வாசம் செய்கிறதா அர்த்தம். அங்கே மகாலட்சுமி குடியிருக்கிறதா அர்த்தம். அட்சய திருதியை நாள் முக்கியமாக மகாலட்சுமிக்காக சொல்லப்படுறது. இப்படி நீங்கள் துளசி செடியை நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுறதாலேயே உங்களோட கர்ம பலன் குறையும். இது எப்படி குறையும் அப்படிங்கிறதையும் நானே சொல்கிறேன். துளசி செடி இப்போ முதல்ல ஆன்மீகம் இல்லாமல் அறிவியலில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்கிறேன். துளசி செடி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய ஒரு செடி. பொதுவாக நம்மளோட விருட்ச சாஸ்திரத்தில் சில குறிப்பிட்ட மரங்கள் இருக்குது. அதை நாம் நட்டு வளர்க்குறதாலேயே நம்மளோட 21 தலைமுறையும் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக அரச மரம் சொல்லப்படும். ஏன்னா அரச மரம் ஆக்சிஜனை மட்டுமே வெளியிடக்கூடியது. அதுக்கப்புறம் செடி வகைகளில் பார்த்தீங்கன்னா துளசி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எத்தனையோ செடிகள் இருக்குது, இருந்தால் கூட நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு, அதாவது பிருந்தாவனம்னு சொல்லக்கூடிய அந்த துளசியை வச்சு நம்ம காலையில் முன்னோர்கள் வச்சுருந்த பழக்கம் இப்போ நிறைய வீட்டில் கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நடு வீட்டில் முத்தம்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டில் இருக்கும். நம்ம காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு ஒரு விளக்கேற்றி அந்த துளசி செடியை சுற்றி வருவோம். இது எதுக்கு? எத்தனையோ செடி இருக்குல்ல, எத்தனையோ இதை விட உயர்ந்த செடின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ செடி இருக்குது, அதெல்லாம் வச்சிருக்கலாமே, ஏன் துளசியை வச்சிருக்கிறாங்க? அதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம மனநிலை, நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை இறைவன் இடத்துல கேட்டு அது இருக்கக்கூடிய இடத்துல செல்வ செழிப்போடையும் நிம்மதியாகவும் மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை எப்பயுமே பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு செடியில் துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க இன்னொரு பேர் பிருந்தான்னு சொல்லுவாங்க. அவள் ஒரு பெண், அதனால் எப்பவுமே அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்பாளாம். இது ஒன்று. ரெண்டாவது, துளசியோட மகிமைக்கு நான் ஒரு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு சமயம் ஒரு கீரை வியாபாரம் பண்ணுற ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, காட்டுக்கு போய் இருக்கிற மூலிகை செடிகள்லாம் பறிச்சுட்டு வந்து வியாபாரம் பண்ணுறது தான் அவரோட வேலை. தினமும் இவர் போகிறப்ப ஒரு ஆசிரமத்தை பார்ப்பார். அந்த ஆசிரமத்தில் ஒரு ஆன்மீக குரு எப்பவுமே பெருமாள் சிலையை விக்கிரகத்துக்கு வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணுறதை பார்த்துட்டு இருப்பார். துளசி மாலை கட்டி போடுறதை பார்த்துட்டு இருப்பார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவர் மூலிகையை பறிச்சிட்டு இருக்கார். பறிச்சிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா, அங்கே ரொம்ப செழிப்பாக அழகாக பசுமையாக வளர்ந்துருக்கிற துளசி செடியை பார்க்குறாரு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக துளசியை கிள்ளி, அதாவது மாலை கட்டுற அளவுக்கு கிள்ளி தன்னோட கூடையில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து அந்த முனிவரை இவருக்கு முன்ன பின்ன தெரியாது, இருந்தாலும் வந்து நிற்கிறார். வந்து நின்றுட்டு சாமி சாமின்னு கூப்பிட்றாரு. அவர் ஒன்று என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னதும், இப்போ இவர் வந்து அவரை பார்க்கும்போது, முனிவர் வந்து அந்த கீரை விற்கக்கூடிய நபரை பார்க்கும்போது அவருக்கு பின்னாடி யாரோ நிழல் ரூபமாக தெரிகிறாங்க. உடனே அவர் வந்து ஒரு நிமிஷம் தன்னோட ஞான திருஷ்டியில் யாருன்றதை பார்த்துறார். பார்த்துட்டு நீ ஒரு நிமிஷம் இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கமாக வந்து தன்னோட தவ வலிமையால் தன் கையில் வச்சுருக்க தீர்த்தத்தை தெளித்து ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த பின்னாடி இருக்க நிழல் ரூபம் இங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறார். அதேமாதிரி அங்கே வந்தோடனே அது வந்து ராகு பகவான். என்ன விஷயம், எதுக்கு அந்த கீரை விற்கிற நபரை பின்தொடர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறார், இவனோட ஆயில் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் முடிய வேண்டியது. அவன் என்ன பண்ணிட்டான்னா, என்றைக்கும் இல்லாமல் என்றைக்குமே அவன் வந்து மூலிகை செடியை தான் பறித்து வியாபாரம் பண்ணுவான். என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி அதிசயமாக பெருமாளுக்கு உசந்த பெருமாளை அனுதினமும் மார்பில் ஏந்திருக்கக்கூடிய துளசி செடியை வந்து பறித்து தலையில் வச்சிட்ருக்கிறான். அதனால் என்னால் அவனை தீண்ட முடியல. இந்நேரம் அவனை நான் தீண்டி இருக்கணும், அவன் இறந்துருக்கணுங்கிறது விதி. இப்போ வந்து அதை உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக தான் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். அதை உங்ககிட்ட கொடுத்துட்டான் அப்படின்னா நான் அவனை தீண்டிடுவேன், அவனோட ஆயில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறார். உடனே தவசிலருக்கு ஒரு வருத்தம், நமக்காக ஆசை ஆசையாக துளசி பறிச்சுட்டு வந்திருக்கான், அவன் யார் என்னன்னே தெரியாது, இப்படி இருக்கிற ஒரு நல்ல மனுஷனோட ஆயில் முடியறது நமக்கு நல்லாவா இருக்குன்னு சொல்லிட்டு, ஒரு வேளை நான் வந்து இந்த நபரை காப்பாற்றணுன்னா உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு உடனே அந்த ராகு பகவான் சொல்கிறாரு, ஒரே ஒரு நாள் நீங்கள் துளசியை வச்சு பெருமாளை வழிபட்ட பலனை நீங்கள் எனக்கு தாரவாத்து கொடுங்க. அப்படி தாரவாத்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மனுஷன் வந்து உயிர் பழிச்சுப்பான், நான் வந்து என்னோடய கடமையை முடிக்காமல் நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். உடனே அவர் அதே மாதிரி தண்ணி எடுத்து மந்திரத்தை சொல்லி தாரவாத்து கொடுக்குறாரு. என்னென்னா, ஒரு நாள் ஃபுல்லாக துளசியை வச்சு பெருமாளை வழிபட்ட பலனை வந்து இதோ இருக்கிற இந்த கீரை விற்கிற அந்த நபருக்கு வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்கிறது. அதே மாதிரி அந்த பலன் அந்த பையனுக்கு போயிடுது. போன உடனே அவன் புண்ணிய பலன் அதிகமாகிடுது. அதனால் அவனோட பாவத்தின் பலனாக அவன் இறக்க வேண்டிய அவசியம் இல்லை, மறைஞ்சிடறார். இப்போ வந்து அந்த விவசாயியை பார்த்து அந்த துளசியை வாங்கிக்கிட்டு நடந்த விஷயங்களை சொல்கிறார். உடனே அந்த விவசாயிக்கிட்ட ஒரு உபதேசமும் பண்ணுறார். என்னென்னா, இந்த மாதிரி நீ வந்து தினமும் பெருமாளை வந்து துளசி வச்சு பூஜை பண்ணு, இது வந்து உனக்கு வந்து பாவங்களை குறைக்கிறது இல்லாமல் புண்ணியங்களை சேர்க்கும். நான் கூட சொல்லுவேன், என்ன சொல்லியிருப்பேன்னா, இதுக்கு முன்னாடி நான் சில வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், துளசியையும் தொட்டாச்சினிங்கையும் ஒரே தொட்டியில் வச்சு வளங்க அப்படின்னு. ஏன்னா துளசி வந்து பெண்ணாகவும் தொட்டாச்சினிங்க ஆணாகவும் சொல்லப்படுது. ரெண்டுமே வந்து கணவன் மனைவின்னு சொல்லுவாங்க. ஒரு காப்பு நூல்னு சொல்லக்கூடிய ஒரு மஞ்சள் நூலை ரெண்டு செடியும் சேர்த்தாப்புல போட்டு தினமும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா செல்வம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களை வந்து அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா துளசி செடி மட்டும் இல்லாமல் எந்த செடி இருந்தாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட செடிகளுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஒரு சின்ன பாத்திரத்துலையாவது தண்ணி வச்சு பசுமாடு வெளியில் வரும் அப்படின்னா அது குடிக்கிற மாதிரி செய்யுங்க. இல்லை உங்களுக்கு முடியும் வசதி இருக்குன்னா ஜூஸு, பானகம், தண்ணி யாருக்காவது தானம் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பறவைகளுக்கு வைங்க. இதனால இன்றைக்கி நீங்கள் பண்ணுற தானம் உங்களுக்கு பல மடங்கு பலனை தரும். இது இன்றைக்கி மட்டும்தான் செய்யலாமா நான் சொன்னது அப்படின்னா, இன்றைக்கி மட்டும் இல்லை, என்னைக்கு வேணால் செய்யலாம். இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா கனகதாரா சோஸ்திரம். இன்றைக்கி நீங்கள் எத்தனை முறை கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறீங்களோ அத்தனை முறை உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது அபரிவிதமாக கிடைக்கும். இன்றைக்கி மட்டும்தான் பலன் கிடைக்குமா சார்னா, என்னைக்கு கனகதாரா சோஸ்திரம் சொன்னாலும் பலன் கிடைக்கும். இது என்னோடய அனுபவத்தையும் நான் போட்டிருக்கேன். 21 நாளில் எப்பேற்பட்ட பண கஷ்டம் வறுமையும் தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம்னு சொல்லி என்னோடய அனுபவத்தை போட்டிருக்கிறேன். பெரியவா வாழ்ந்த காலத்தில் நடந்த எத்தனையோ அதிசயத்தை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த பதிவிலேயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அதிசயத்தை சொல்கிறேன். ஒரு பெரியவாவை நம்பியிருக்கிற குடும்பம், அவருக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து எல்லாமே பெரியவா தான். ஆனால் பையனுக்கு வந்து என்ன அப்படின்னா, என்ன தான் நம்ம பெரியவாவை கும்பிட்டா கூட நம்ம வறுமை, நம்ம குடும்பத்தில் இருக்கிற வறுமை போகலையேன்னு சொல்லி அவருக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது. அதனாலேயே அவர் பெருசாக வந்து வழிபாடுலாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து அந்த நபரோட மனைவிக்கு வந்து நல்ல ஈடுபாடு பெரியவா கிட்ட. அதே மாதிரி பெரியவாவை பார்க்க போகும்போது பெரியவா வந்து இந்த மாதிரி நிலமையை சொல்லி ரொம்ப இதாக இருக்குது, அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படின்னதும், விடுமா, ஏதோ கோவத்தில் இருக்கான், அவன் நல்லவன் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடும்னு பெரியவா சொல்லிவிட்டு ஒரு மந்திரத்தை சொல்லுவாங்க. என்ன மந்திரம்னா கனகதாரா சோஸ்திரம். அதை சொல்லுவாங்க. சொல்லி இதை சொல்லுமா உன் பிரச்சனையெல்லாம் தீந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த பொண்ணு வந்து வீட்டில் தினமும் பூஜை ரூமில் உட்காந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. படிக்க ஆரம்பித்த ஒரு வாரத்தில் இவர் வேலை பார்க்குற ஆஃபீஸில் வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வருவார். அவரை போய் நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவர் திரும்பி போகிற வரைக்கும் தேவையான அத்தனை விஷயத்தை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னதும் இந்த நபர் அதை செய்வார். எப்படின்னா, இந்த நபர் வந்து வேலையில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக செய்யக்கூடியவர், மூஞ்சி சுளிக்காமல் வேலை நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு நபர். அதனால் ரொம்ப அழகாக வேலை செய்கிறத பார்த்து அந்த மேலதிகாரிக்கு அவர் ரொம்ப பிடிச்சிரும். இப்படி ஒரு மனுஷன் வந்து இருக்க முடியுமா, இவ்வளோ பணிவு, இவ்வளோ அக்கறை உள்ள, இவ்வளோ நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு மனுஷன் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சு அவர் திரும்பி போகும்போது ஏர்போர்ட்டில் வச்சு இவர்கிட்ட ஒரு கவரை கொடுப்பார். கொடுத்து இதை போய் உங்களோட மேலதிகாரி, இங்கே இருக்கிற மேலதிகாரி கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவரும் வருவார். வந்து கொடுத்ததான் அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி படித்து பார்த்துட்டு மேலதிகாரி ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுவார். பா, உன்னோட பதவியை 2 மடங்கு உயர்த்த சொல்லியிருக்காரு, உன்னோட சம்பளத்தை 8 மடங்கு உயர்த்த சொல்லி சிபாரிசு கடிதம் கொடுத்துருக்கிறாருப்பா அப்படின்ட்டு இவர் பதறி அடித்து ஓடி போய் மனைவி கிட்ட சொல்லுவார். சொல்லிட்டு உடனே கையை காலை கழுவிட்டு உட்காந்து கனகதாரா சோஸ்திரம் படிப்பார். படித்த உடனே பலன் தர ஒரே மந்திரம் எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்திலேயே கிட்டத்தட்ட கனகதாரா சோஸ்திரம் மாதிரி நான் ஒரு மந்திரம் பார்த்ததே கிடையாது. நிறைய மந்திரங்கள் இருக்குது. இப்போ ராமநாமம் இருக்குது, எல்லா மந்திரமும் இருக்குது. நான் வந்து அதெல்லாம் பலன் தராது அப்படின்ற அர்த்தத்தில் சொல்ல வரல. நம்ம கண் கூட உடனே நடக்கும். இப்போ ராமநாமம் வந்து அது வந்து ஒரு முக்தியை தரக்கூடிய மந்திரம், அது வந்து புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய மந்திரம், அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். கனகதாரா சோஸ்திரம் குறிப்பாக வறுமையில் இருக்கிறவங்க, பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க, கடனில் இருக்கவங்களுக்காக பிரத்யேகமாக நம்ம ஜெகத்குரு ஆதிசங்கரர் சொன்னது. சொன்ன உடனே நடக்கும். பெரியவா இருந்த சமயத்தில் இன்னொரு விஷயம் கூட நடந்தது. என்ன அப்படின்னா, காமாட்சி அம்மன் கோயில் கோபுரம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். பெரியவாவுக்கு ஒரு ஆசை, அதை எப்படியாவது வந்து தங்கம் முலாம் பூசின அந்த கோபுரம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே உட்காந்துருக்கிற போது பெரியவா வந்து அன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. நிறைய பெண்கள் இருக்கிறப்ப பெரியவாவுக்கு இந்த எண்ணம் தோணும். அப்போ அங்கே இருக்கிற ஒரு சொற்பொழிவாளர், ரொம்ப ஃபேமஸான ஒரு சொற்பொழிவாளர் வருவார். அவர் வந்து வந்ததும் ஒரு சம்பவத்தை சொல்லி கனகதாரா சோஸ்திரத்தை பாட சொல்லுவாங்க. கூடியே பாடினோடனே பெரியவா வந்து தன்னோட விருப்பத்தையும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த கோயில் கோபுரத்தை வந்து இதாக அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த எல்லா பெண்களும் உடனே தங்கக்கிட்ட இருந்த வளையல், செயின் அந்த மாதிரி கைட்டி கொடுத்து கரெக்டாக அந்த கோவில் கோபுரம் அமைக்கிறதுக்கு எவ்வளோ எடை தங்கம் தேவையோ அவ்வளோ எடை தங்கத்தை கொடுத்து உடனே அதை வந்து சீரமைச்சதாக சொல்லுவாங்க. ஏன்னா கனகதாரா சோஸ்திரம் எப்போ சொன்னாலும் தங்க மழை பொழியும். இதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். எனக்கு வந்து வேலையில் பிரச்சனையாக இருந்தப்ப, வீடு கட்டுறப்ப பணம் கிடைக்காத இருந்தப்ப, என்னோட ஒரு பெரிய கடனுக்கு ஒரு 6 லட்ச ரூபா எனக்கு செட்டில்மெண்ட் ஆகாமல் இருந்தது. செட்டில்மெண்ட்னா இழுத்தடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு நாளைக்கு புதுசாக வர அதிகாரி என்ன சொல்லுவார்னா, இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு பார்க்கலாங்க அப்படிம்பாரு. இப்படியே போயிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக இழுக்கடிச்சிட்டு இருந்ததை ஒரே ஒரு நாள் உட்காந்து 11 முறை கனகதாரா சோஸ்திரம் சொல்லி மறுநாள் டு மறுநாள் 3வது நாள் எனக்கு செட்டில்மெண்ட் செக்கு வீட்டுக்கே கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி எத்தனையோ தடவை வந்து இது நடந்திருக்கு. கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறதுக்கு அட்சய திருதியே ஒரு அருமையான நாள். இன்னைக்கு படிங்க, இது உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கட்டும். இல்லை சார் எனக்கு வந்து எதுனாலும் நான் வந்து அந்த அவங்க சொல்கிற மாதிரி அந்த பொருள் இந்த பொருள் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் அரிசி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டாவது மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் வச்சு குறையவே கூடாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தான் சிவபெருமான் வந்து பிச்சை கேட்டு வந்தப்ப அன்னபூரணி சிவபெருமானுக்கு பிச்சை போட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிச்சை அப்படிங்கிறது நம்ம நார்மலாக எடுக்கிற பிச்சை கிடையாது. பிச்சை அப்படின்னா உணவுக்காக திருவோடு கேட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அதுக்காக வருத்தப்பட மாட்டாங்க. அது வேற மாதிரி இருக்கும். அப்படி வந்து அன்னபூரணி வந்து அன்னத்தை வந்து சிவபெருமானோட திருவோட்டில் பிச்சாண்டவராக வந்தப்ப போட்ட நாள்னு சொல்லுவாங்க. அதனால குறைவில்லாத உணவு, நிறைவான வாழ்க்கை, மன நிம்மதி வேணும் அப்படின்னா இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு கனகதாரா சோஸ்திரம் படிங்க. தண்ணியை தானமாக கொடுங்க. எதை வேணால் தானமாக கொடுக்கலாம். அரிசியை தானமாக கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்ச எதையும் கொடுக்கலாம். நம்மளால் எல்லாருக்கும் வசதி இருக்காது. ஆனால் தண்ணியை கொடுக்கறது அவ்வளோ பெரிய புண்ணியம். ஒருத்தர் தண்ணியை கொடுத்தே கடன் அடைச்சிருக்கிறார்.
தண்ணியை கொடுத்து, ஏன்னா தண்ணிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நம்ம ஏன் தண்ணி தண்ணின்னு சொல்கிறோம்னா, இந்து மதத்தில் தண்ணி இல்லாத சடங்கே கிடையாது. தண்ணி பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஒரு மந்திரத்தை உச்சரிச்சிங்கன்னா 100 மடங்கு பலன் தரும். இடுப்பளவு தண்ணியிலிருந்து ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறீங்கன்னா 1000 மடங்கு தரும். கழுத்தளவுனா 10,000 மடங்கு தரும். தண்ணிக்குள்ளே மூழ்கி நீங்கள் வந்து தவசீலர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உள்ளே வந்து தண்ணிக்குள்ளேயே உட்காந்து மந்திரம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா கோடி முறை பலன் தரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணிக்கு பக்கத்தில் தான் நம்ம எத்தனையோ முனிவர்கள் ஆசிரமங்களை வச்சுருக்கிறாங்க. தண்ணியை நம்ம வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அது உடனே பலன் தரும். அதுக்கு தான் நம்ம தண்ணியை வந்து அடிக்கடி நிறைய உதாரணங்கள் சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதை செய்யுங்க. உங்களுக்கு கடன் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய, அதாவது 21 நாளுங்கிறதே அதிகம். அதுக்குள்ளேயே உங்களோட பல வருஷ கடன் கூட தன்னால் அடையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். எதையுமே இறைவன் வந்து நம்பிக்கையோடு செய்கிறவங்கள கைவிட்டதே கிடையாது. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதீங்க, அது அவ்வளோ சீக்கிரம் பலன் தராது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.